ஏன் ஆன்மாவை மட்டும் விதவிதமா உருவாக்க முடியாது? இன்னைக்கு அதோட விளக்கத்தை முதல்ல பார்க்க போறோம். அப்புறம் நிறைய ஆச்சரியமான ஆன்மாவை பத்திய விஷயங்களை பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் உங்களை சுத்தி பாருங்களேன். உங்க கண்ணுல படுற ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஆரம்பம் இருக்கு, ஒரு முடிவும் இருக்கு. ஒரு அழகான மண்பானை ஒரு குயவனால உருவாக்கப்படுது, ஆனா ஒரு நாள் உடைஞ்சு போகுது. ஒரு மர நாற்காலி தச்சனால செய்யப்படுது, காலப்போக்குல அதுவும் வீணாய் போகுது. நாம உருவாக்குற எல்லாத்துக்குமே இதுதான் விதி. ஆனா நமக்குள்ள இருக்கிற இந்த உயிர், இந்த உணர்வு, இந்த நானுன்னு சொல்ற ஆன்மா, அது மட்டும் எப்படி இந்த விதைக்கு அப்பாற்பட்டதா இருக்கு? அதை ஏன் யாராலையும் உருவாக்கவோ அழிக்கவோ முடியல? மத்த பொருள்கள் மாதிரி ஆன்மாக்களையும் விதவிதமா வேற வேற குணங்களோட கடவுள் ஏன் படைக்கல? இந்த ஒரு பெரிய கேள்விக்கான பதில தான் நாம இன்னைக்கு vallalar கூட சேர்ந்து தேட போறோம். சரி, இந்த பயணத்துல முத அடியா ஆன்மாவை பத்தின ஒரு ரொம்ப ஆழமான ஒரு அடிப்படையான உண்மையை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆன்மாங்கிறது ஏதோ ஒரு நாள்ல உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் கிடையாது. அதுக்கு ஆரம்பமும் இல்ல, முடிவும் இல்ல. அது எப்பவுமே நிலைச்சு நிக்கிற ஒரு சாரம்.
இந்த பெரிய விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு vallalar ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு உவமைய நமக்கு தர்றாரு. ஒரு பானைய கற்பனை பண்ணிக்கோங்க. அது மண்ணுல இருந்து உருவாக்கப்படுது. அதுக்குன்னு ஒரு உருவம், பேரு எல்லாமே இருக்கு. ஆனா அதுக்கு உயிர் இல்ல, உணர்வில்ல. அது ஒரு ஜட பொருள். அதால சந்தோஷத்தையோ துக்கத்தையோ உணர முடியாது. அதுவா எந்த வேலையும் செய்யாது. அதனால அதுக்கு புண்ணியமோ பாவமோ சேராது. இப்போ vallalar கேக்குறாரு, ஒருவேளை ஆன்மாவும் இப்படி கடவுளால உருவாக்கப்பட்டிருந்தா அதுவும் இந்த பானை மாதிரி உயிரில்லாத உணர்வில்லாத ஜடமாதானே இருந்திருக்கும். அப்படி இருந்தா நாம அனுபவிக்கிற இந்த இன்பம் துன்பம், நாம செய்யற வேலைகளால வர கர்ம வினை, அதுல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிற முக்தி, இந்த மாதிரி பெரிய விஷயங்களுக்கே இடமில்லாம போயிடுமே. உருவாக்கப்பட்ட ஒரு பொருளுக்கு எப்படிங்க உணர்வு வரும்? அது எப்படி கர்மாவை சேர்க்கும்? பாருங்க, இந்த ஒரே ஒரு உவமையில ஆன்மா படைக்கப்பட்ட பொருள் இல்லைங்கிற பேருண்மை அடங்கியிருக்கு.
இப்ப vallalarோட வார்த்தைகள்லயே இந்த ஞானத்தோட உச்சத்தை கேளுங்க. அவர் சொல்றாரு, குடம் உடைகின்ற போது குடத்தினுள் இருந்த காற்றும் ஆகாயமும் உடையாமல் இருப்பது சிறுவர்களுக்கும் தெரியும். எவ்ளோ ஆழமான, எவ்ளோ எளிமையான ஒரு சத்தியம் பாருங்க இது. பானை சுக்கு நூறா உடைஞ்சு மண்ணோட மண்ணா போகலாம். ஆனா அந்த பானைக்குள்ள இருந்த அந்த வெற்றிடத்துக்கு, அந்த ஆகாயத்துக்கு ஏதாவது ஆகுமா? இல்ல, அது அப்படியேதான் இருக்கும். அது உடையாது, அழியாது. அதே மாதிரிதான் இந்த பஞ்சபூதங்களால ஆன நம்ம உடல் என்னைக்காவது ஒரு நாள் அழியும் போது இந்த உடம்புக்குள்ள உயிரா உணர்வா இருக்கிற ஆன்மா ஒளியும் சரி, அந்த ஆன்மாவுக்குள்ள ஒளியா இருக்கிற கடவுளும் சரி, ஒருபோதும் அழியறதில்ல. உடலுங்கிறது வெறும் பானை மாதிரி ஒரு கூடுதான். ஆன்மாங்கிறது உள்ள இருக்கிற அழியாத வெளி.
சரி, எல்லா ஆன்மாவும் படைக்கப்படாதது, நித்தியமானதுன்னா அப்போ நம்ம மனசுல ஒரு பெரிய கேள்வி வரும் இல்லையா? அப்போ ஏன் இந்த உலகத்துல இத்தனை ஏற்றத்தாழ்வு? ஏன் ஒரு உயிர் ஆரோக்கியமாவும் இன்னொரு உயிர் நோயோடையும் பிறக்குது? ஏன் ஒருத்தர் அறிவாளியாவும் இன்னொருத்தர் பேதையாவும் இருக்காங்க? இந்த உடம்புல இருக்கிற வித்தியாசங்கள், நாம அனுபவிக்கிற விஷயங்கள் எல்லாம் எங்கேந்து வருது? இதெல்லாம் பாரபட்சமா கடவுள் உருவாக்குனதா? vallalar சொல்றாரு, நிச்சயமா இல்ல. இந்த வித்தியாசங்கள் எல்லாமே ஆன்மாக்களோட முயற்சி பேதத்தால் வந்தது. அதாவது ஒவ்வொரு ஆன்மாவும் அதுக்கு முன்னாடி இருந்த எண்ணற்ற பிறவிகள்ல செஞ்ச முயற்சிகள், சேர்த்த புண்ணிய பாவங்கள், இதோட விளைவா உருவான கர்ம வினைகளோட மொத்த தொகுப்பு தான் இந்த வாழ்க்கையில அதுக்கு கிடைக்கிற உடம்பையும் அனுபவங்களையும் முடிவு பண்ணுது. இது கடவுளோட தப்பு இல்ல, இது கர்மாவோட மிக சரியான கணக்கு.
சரி, இந்த கர்மா, முற்பிறவி இதெல்லாம் வெறும் தத்துவம் தானா? இல்ல இதுக்கு நிஜ உலகத்துல ஆதாரம் இருக்கா? வாங்க, இதுக்கு ரொம்ப வலுவான ஒரு சாட்சிய இப்ப நாம ஆராய்வோம். ஒரே கருவுல ஒரே நேரத்துல பிறக்கிற இரட்டையர்களோட புதிர அவிழ்க்கலாம். அவங்க வாழ்க்கையில போன ஜென்மத்தோட எதிரொலிகள் ரொம்ப தெளிவா நமக்கு கேக்கும்.
யோசிச்சு பாருங்க. ஒரே அம்மா, ஒரே அப்பா, ஒரே நாள்ல ஒரே நட்சத்திரத்துல சில நிமிஷ வித்தியாசத்துல ரெண்டு குழந்தைங்க பிறக்குது. அவங்க வளர்ப்பு, சாப்பாடு, சூழல் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா பிறக்கும் போதே பாருங்களேன், ஒரு குழந்தை நல்ல செவப்பா இருக்கு, இன்னொரு குழந்தை கருப்பா இருக்கு. ஒரு குழந்தை முழு ஆரோக்கியத்தோட துள்ளி விளையாடுது, மத்த குழந்தைக்கு பிறந்ததுல இருந்தே அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. ஒரு குழந்தை திடகாத்திரமா எல்லா உறுப்புகளும் சரியா இருக்கு, இன்னொரு குழந்தைக்கு பிறக்கும்போதே உடம்புல ஒரு குறைபாடு. எல்லாம் ஒன்னா இருக்கும்போது இந்த முதல் வித்தியாசம், இந்த உடம்ப சம்பந்தப்பட்ட வித்தியாசம் மட்டும் எங்க இருந்து வந்துச்சு? இதுக்கு என்ன காரணம் சொல்ல முடியும்? இந்த மர்மம் வளர வளர இன்னும் ஆழமாகுது. ரெண்டு வயசாகுது. ஒரு குழந்தை அழகா மழலையில பேச ஆரம்பிக்குது. ஆனா இன்னொரு குழந்தையால பேசவே முடியல. அம்மா கொடுக்கற பாலை ஒரு குழந்தை ஆசையா நல்லா குடிக்குது, இன்னொரு குழந்தை அது குடிச்ச உடனே வாந்தி எடுக்குது. வீட்ல ஒரு சின்ன சத்தம் கேட்டா ஒரு குழந்தை எதுக்கும் பயப்படாம தைரியமா இருக்கு. ஆனா இன்னொரு குழந்தையும் அதே சத்தத்துக்கு பயந்து நடுங்கி அம்மா ஓடி போய் கட்டிக்குது. ஒரே சூழல், ஒரே வளர்ப்பு, ஆனா இந்த குணங்கள்ல இருக்கிற வித்தியாசம் எப்படி உருவாகுது? இந்த உள்ளுக்குள்ள இருக்கிற பயமும் சரி தைரியமும் சரி எங்க இருந்து வருது?
இப்போதான் நாம இந்த புதிரோட மையத்துக்கே வரோம். குழந்தைங்களுக்கு மூணு வயசாகுது. நல்லது கெட்டது, பகிர்ந்து சாப்பிடணும், அன்பு காட்டணும்னு எதையுமே பெத்தவங்க இன்னும் முழுசா சொல்லிக் கொடுக்கல. ரெண்டு பேருக்கும் ஸ்வீட்ஸ் குடுக்கறாங்க. ஒரு குழந்தை அதை தான் மட்டும் சாப்பிடாம பக்கத்துல இருக்கிற இன்னொரு குழந்தைக்கு தானாவே எடுத்து கொடுக்குது. ஆனா மத்த குழந்தையோ குடுக்காதன்னு கத்தி தனக்கு மட்டும் வேணும்னு எல்லாத்தையும் ஒழிச்சு வைக்குது. ஒரு குழந்தை அப்பா படிக்கிறத பார்த்து தானும் ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கிற மாதிரி நடிக்குது. இன்னொரு குழந்தையோ அந்த புத்தகத்தை பிடுங்கி தூக்கி எறியுது. ஒரு குழந்தையோட செயல்கள்ல இயல்பாவே கருணையும் அன்பும் தெரியுது. மத்த குழந்தையோட செயல்கள்ல கோவமும் சுயநலமும் வெளிப்படுது. அம்மா அப்பா இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இந்த குணங்கள் எப்படி வந்துச்சு? இதோட மூலம் எங்க இருக்கு?
இந்த ஒரு பெரிய கேள்விக்கு vallalar சொல்ற ஒரே ஒரு அற்புதமான பதில் வாசனை.
வாசனைனா என்ன? ஒரு பூ மலரும்போது அதோட மணம் எங்கிருந்தோ வர்றதில்ல, அது அந்த பூவுக்குள்ள இருந்தே இயல்பா வருது. அதே மாதிரி ஒவ்வொரு ஆன்மாவும் அதுக்கு முன்னாடி இருந்த எண்ணற்ற பிறவிகள்ல செஞ்ச செயல்கள், வச்சிருந்த குணங்கள், அனுபவிச்ச அனுபவங்கள், இதோட பதிவுகளை ஒரு சூக்ஷ்மமான வாசனையா தன்னோட சுமந்துட்டு வருது. அதுதான் இந்த பிறவியில வெளியில இருந்து யாரும் சொல்லிக் கொடுக்காமலே உள்ளுக்குள்ள இருக்கிற குணங்களா, இயல்பான பழக்க வழக்கங்களா வெளிப்படுது. ஒரு குழந்தைகிட்ட தெரியிற அந்த கருணையாகட்டும், இன்னொரு குழந்தைகிட்ட தெரியிற அந்த பொறாமையாகட்டும், ரெண்டுமே இந்த பிறவில கத்துக்கிட்டதில்ல, பல பிறவிகளா கூடவே கொண்டு வந்த வாசனை.
அப்போ இந்த இரட்டையர்களோட புதிர் நமக்கு என்ன சொல்லுது? நாம வெறும் தர்க்கத்தை மட்டும் பார்க்காம அனுபவபூர்வமா சிந்திச்சு பார்த்தா ஆன்மாக்களுக்கு முன்னாடியும் ஒரு வாழ்க்கை இருந்துச்சு, இந்த உடம்பு அழிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கை இருக்குங்கிறது ரொம்ப தெளிவா புரியும். வாசனைங்கிற இந்த ஆழமான கருத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா இரட்டையர்களுக்குள்ள இருக்கிற வித்தியாசங்கிற மர்மம் முழுசா விலகிடும். அது மர்மமே இல்ல, அது போன ஜென்மத்தோட ரொம்ப தெளிவான ஒரு சாட்சி. இது வரைக்கும் நாம வெளியில ஆதாரத்தை தேடணும், மத்தவங்க கிட்ட தேடணும். இனி நம்ம தேடல நமக்குள்ளேயே திருப்புவோம். ஆன்மா இருக்கிறதுக்கும் அதுக்கு மறுபிறப்பு இருக்கிறதுக்குமான ரொம்ப ஆச்சரியமான தடயங்கள் வேற எங்கேயும் இல்ல, நமக்குள்ளேயே கொட்டி கிடக்குது. ஆன்மாவோட ரகசிய வாழ்க்கைய நம்ம சொந்த அனுபவத்திலேயே நாம பார்க்கலாம்.
இப்போ நான் கேட்க போற கேள்விய ரொம்ப ஆழமா உங்களுக்குள்ள நீங்களே கேட்டு பாருங்க. ஒவ்வொரு ராத்திரியும் நீங்க தூங்கும்போது உங்க உடம்பு மெத்தையில அசையாம கிடக்குது. அது இந்த ரூமை விட்டு எங்கேயும் போறதில்ல. ஆனா அதே நேரத்துல உங்க கனவுல உங்க ஆன்மா எங்கெல்லாம் போகுது, அது யார் யாரெல்லாம் சந்திக்குது, என்னென்ன சந்தோஷத்தை என்னென்ன துக்கத்தை அதை அனுபவிக்குது.
vallalar என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்தூல உடம்பு இங்க உயிரோட அழியாம இருக்கும்போதே கனவுங்கிற ஒரு நிலையில நம்ம ஆன்மா சுத்தமா வேற ஒரு சூக்ஷ்ம உடம்பை எடுத்துக்கிட்டு பல பல உலகங்கள்ல பல பல அனுபவங்களை பெறுதுங்கிறாரு. சில கனவுல நீங்க ராஜாவா இருக்கலாம், சிலதுல பிச்சைக்காரனா இருக்கலாம், சில சமயம் ரெக்க முளைச்சி பறவையா பறக்கலாம். இதெல்லாம் வெறும் கற்பனை இல்ல. இது எதை நிரூபிக்குது? நம்ம ஆன்மா இந்த உடம்ப மட்டுமே சார்ந்து இல்ல, அது தன்னிச்சையா வேற வடிவங்களை எடுத்து பயணிக்கவும் அனுபவங்களை பெறவும் முடியுங்கிறத இது அப்பட்டமா காட்டுது. யோசிச்சு பாருங்க, தூக்கத்திலேயே இது முடியும்னா உடம்பு அழியிற மரணத்தோட போது ஆன்மா இன்னொரு உடம்பை எடுக்கிறது சாத்தியம் இல்லையா?
நாம கடவுளை தெரியாம செய்யறத ஞானத்தோட உச்சத்தை தொட்ட சித்தர்கள் தெரிஞ்சே உணர்வோட செய்யறாங்க. vallalar சொல்றாரு, சித்தி விசேஷம் கிடைச்ச மகா சித்தர்கள் அவங்க நினைச்ச மாத்திரத்துல அவங்களோட சக்தியால அறிவோட ஒரு உடம்ப விட்டு வெளியே வந்து இன்னொரு உயிருள்ள இல்லனா உயிர் இல்லாத உடம்புக்குள்ள பிரவேசிக்கிறாங்கன்னு. இதுக்கு பேர் தான் கூடு விட்டு கூடு பாய்தல். ஆன்மாங்கிறது உடம்புல இருந்து சுத்தமா வேற தனிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு சத்தைங்கிறதுக்கும் அது உடம்ப மாத்தக்கூடியதுங்கிறதுக்கும் இதை விட ஒரு பெரிய சாட்சி தேவையா?
நமக்குள்ள இருக்கிற ஆதாரத்தை பார்த்துட்டோம். இனி வாங்க நம்மள சுத்தி இருக்கிற இயற்கைய பாப்போம். இந்த பிரபஞ்சத்தோட ஒவ்வொரு அணுவுலையும் எழுதப்பட்டிருக்கிற ஒரு அடிப்படை விதி இருக்கு. அதுதான் மாற்றம், அதாவது உருமாற்றம். அந்த விதிக்குள்ள ஆன்மாவோட பயணத்தை பத்தின ஒரு மறைக்கப்பட்ட பாடம் இருக்கு.
பாருங்க, காலத்தோட மாற்றத்தால ஒரு முட்டைங்கிற உடம்பு உடைஞ்சு அதிலிருந்து ஒரு பறவைங்கிற சுத்தமா வேற ஒரு உடம்பு உருவாகுது. உயிர் ஒண்ணுதான், ஆனா உடம்பு மாறுது.
இந்த உதாரணத்தை ஒரு கதையாவே பார்ப்போமே. ஒரு சாதாரண புழு இருக்கு. அது மண்ணுல ஊர்ந்து தன்னோட வாழ்க்கைய வாழுது. அப்போ ஒரு குழவி வந்து அதை கொட்டி தன் கூட்டுக்கு எடுத்துட்டு போகுது. அங்க அதை வச்சுட்டு அது மேல விடாம ரீங்காரம் பண்ணிக்கிட்டே இருக்கு. நாளாக நாளாக அந்த புழு தான் புழு உடலையும் புழு உணர்வையும் மொத்தமா மறந்து அந்த குழவியோட நினப்பிலேயே மூழ்கி அதோட ரீங்காரத்திலே லயிச்சு கடைசியில தானும் ஒரு குழவியாவே உருமாறிடுது. இங்க பாருங்க, ஒரு உயிர் தன்னோட பழைய உடலை விட்டு முற்றிலும் வேற ஒரு புதிய உடலுக்கு மாறுது. இது இயற்கையில நடக்கிற ஒரு அற்புதம், ஒரு நிதர்சனம்.
இந்த பெரிய உண்மைக்காக நாம எங்கேயும் போக வேணாம். நம்ம வாழ்க்கையிலே பாருங்களேன், ஒரே ஒரு பிறவிதான், ஒரே ஆன்மாதான். ஆனா அது முதல்ல சிசுங்கிற உடம்ப எடுக்குது, அப்புறம் அது வளர்ந்து பாலன்கிற உடம்பா மாறுது, அதுக்கப்புறம் வாலிபன்கிற உடம்புக்குள்ள பயணம் செய்யுது, கடைசியா முதியவருங்கிற உடம்புக்குள்ள வாழுது. சிசுவோட உடம்பும் முதியவரோட உடம்பும் ஒன்னா இல்ல. ஒரே வாழ்க்கையில ஒரே ஆன்மா இத்தனை உடம்பு மாற்றங்களை ஏத்துக்குதுன்னா இந்த உடம்பு அழியும் போது மட்டும் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த உருமாற்றத்தோட விதிகள் இயற்கையில எல்லா இடத்துலயும் இருக்குன்னு vallalar ஒரு பெரிய பட்டியலே போடுறாரு. ஒரு தாவர உடம்பு மரகத கிருமிங்கிற பூச்சி உடம்பா மாறுது. சில வகை எறும்புகள் பீபிலீகம்ங்கிற பறவையா மாறுது. சில வகை பாம்புகள் சர்ப்ப பக்ஷிங்கிற பறவையா மாறுது. ஏன் மந்திர தந்திர சக்திகளால ஒரு பெண் உடம்பு ஆண் உடம்பாவும் ஆண் உடம்பு பெண் உடம்பாவும் கூட மாறுதுங்கிறாரு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன? இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரமான ஒரு வடிவம் கிடையாது. மாற்றம், உருமாற்றம், இதுதான் பிரபஞ்சத்தோட நிரந்தரமான விதி.
சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லா ஆதாரங்களையும் தர்க்கங்களையும் சாட்சியங்களையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம் வாங்க. ஆன்மாவோட முடிவே இல்லாத பயணத்தை பத்தின அந்த பெரிய தரிசனத்துக்கு நாம இப்போ தயாராவோம். நாம என்னெல்லாம் பார்த்தோம்? ஒன்னு, ஆன்மாங்கிறது படைக்கப்படாத நித்தியமான அழியாத ஒரு பொருள்னு பார்த்தோம். ரெண்டு, இரட்டையர்களோட பிறப்பிலே தெரியிற வித்தியாசங்கள் அவங்களோட முற்பிறவி கர்மாவா அந்த வாசனைய வெளிச்சம் போட்டு காட்டுதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். மூணு, நம்மளோட கனவுகளே ஆன்மா உடம்புல சுதந்திரமானதுன்னு நிரூபிக்குது. கடைசியா நம்மள சுத்தி இருக்கிற மரம், செடி, புழு, பூச்சி, பறவை, மனுஷன்னு மொத்த இயற்கையுமே ஒரு தொடர்ச்சியான உருமாற்றத்துல இருக்கிறத கண்ணால பார்த்தோம்.
இப்போ இந்த எல்லா ஆதாரங்களோட அடிப்படையில vallalar குடுக்கற கடைசி முடிவை கேளுங்க. ஒரு ஆன்மா இந்த ஒரே பிறவியிலேயே சிசு, பாலன், வாலிபன், முதியவன்னு இத்தனை உடம்புகளை மாத்துது. இந்த முழு பிரபஞ்சமே உருமாற்ற விதியில தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பழைய தளர்ந்து போன உடம்பு அழியிற நேரத்துல அந்த ஆன்மா நிச்சயமா ஒரு புது உடம்பை எடுக்கும். இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது மத கோட்பாடு இல்ல, இது இயற்கையோட தவிர்க்க முடியாத ஒரு விதி. இத நிரூபிக்க வேற எந்த சாட்சியமும் தேவையில்ல. நம்ம அனுபவமும் அறிவும் மட்டுமே போதும்.
இந்த நீண்ட உரையாடலோட கடைசில நாம ரொம்ப ஆழமான ஒரு தனிப்பட்ட கேள்விக்கு வரோம். ஆன்மாவோட பயணம் அங்கிறது ஒரு தொடர்ச்சியான உருமாற்றம்னா, ஒரு நிலையிலிருந்து தன்னை மேம்படுத்திக்கிட்டே இன்னொரு நிலைக்கு முன்னேறிக்கிட்டே போறதுனா, உங்களுடைய அடுத்த உருமாற்றம் என்னவா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? நீங்க இந்த வாழ்க்கையின் மூலமா எந்த உயர்நிலையை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இந்த சிந்தனையோட உங்களை விட்டு விடைபெறுகிறேன்.